ஆரோக்கியமாக வாழ மூணே மூணு விஷயத்தை கடைபிடிங்களேன். இந்த உலகத்தில் இருக்கிற பிற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றையும் சரியாக கடைபிடிக்குது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் புத்தி இருக்கு, பிற உயிரினங்களுக்கு அறிவு மட்டும்தான் இருக்கு. அறிவுள்ள ஜீவராசிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பசிச்சா மட்டும்தான் உணவு எடுத்துக்கும், தாகம் இருந்தால் தண்ணி குடிக்கும், தூக்கத்தை சீராக வச்சுக்கும். பிற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்றேன். சூரியன் உதிக்கும் முன் தன்னுடைய தேவையை ஆரம்பித்து சூரியன் மறையிறதுக்குள்ள தன் தேவையை நிறுத்தி கொள்கிறது. அதனாலதான் அதுகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நோய் இல்லை. அது ஒன்று. இரண்டாவது விஷயம், இயற்கையை அனுசரித்து வாழ்கிறது. இப்ப நாம இந்த மூணு விஷயம் சரியா இருக்கான்னு மட்டும் நீங்க ஒவ்வொருவருமே கேட்டுக்கோங்களேன். ஆரோக்கியமா வரணும்னா உங்கள்கிட்ட பசி இருக்கான்னு கேட்டுக்கோங்க, தாகம், தூக்கம், இந்த மூணு நீங்க சரியா ஒழுங்குபடுத்தி பாருங்களேன். உங்களுக்கு ஏதாவது நோய் வரும். இப்ப சென்ற தலைமுறையில இதெல்லாம் சீரா இருந்ததுனாலதான் அவங்களுக்கு அச்சுறுத்தும் எந்த நோயுமே அவங்க இல்லை. ஸோ அதனால அந்த நோய்க்கான காரணங்களுக்கு தெரியாமலே நோயாளியா இருக்கும்.